Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் cinema பார்வையாளர், ஊடகவியலாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆந்திரால அந்த pushpa two படம் வந்ததுலேருந்தே வேற மாதிரி சர்ச்சையாகிட்டு இருக்கு. படம் ஓப்பனிங்கில் ஒரு ரசிகர் ரசிகை இறந்துட்டாங்கன்னு பிரச்சனையாச்சு, இவர் ஏன் அங்கே போனாருங்கிறது பிரச்சனையாச்சு. ஏன்னா படத்துக்கு இவ்வளோ ரேட் வைக்கிறீங்க, ஆன்லைனில் மூவாயிரம் ரெண்டாயிரம்லாம் வைக்கிறீங்க, இதெல்லாம் கேட்கவே மாட்டீங்களா? நம்மளே கூட அது பேசணும். ஸோ படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பிலிருந்து இப்போ வரையும் பிரச்சனையாகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனா வீட்டையே அடிச்சு நொறுக்கியிருக்கிறாங்க, ரசிகர்கள் நொறுக்கிட்டாங்க, இல்லை பொலிட்டிக்கலாக ஏதோ மோட்டிவ் இருக்குங்கிற மாதிரியான விமர்சனங்கள் இதெல்லாம் பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குது அல்லு அர்ஜுனாவை சுற்றி ஆந்திராவில்?
இல்லை, அல்லு அர்ஜுனா வந்து இந்த படம் pushpa ஒன்றை காட்டிலும் pushpa two வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் வசூல் மலையில் கொட்டிருச்சு. இந்தி படத்தை கூட ஓவர்டேக் பண்ணி போயிடுச்சு. இந்தி படத்தை விட மிகப்பெரிய ஒரு அளவுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே ஒரு பெரும் கலெக்ஷன் அந்த படம் கொடுத்துருச்சு. அது ஒரு அது ஒரு முதல் பாயிண்ட். அது ஒரு கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த படத்தினுடைய ரிலீஸ் அன்னைக்கு ப்ரொமோஷன்ஸுக்கு இவர் போகிறார், allu arjun வந்து அந்த தேட்டருக்கு போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே தேட்டரில் அவங்க அம்மா, மாமியார், ஒய்ஃப் எல்லாம் போயிட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்டேஷன்ல இருந்து ஊர்வலமாக மேலே ஏறி போகிறாரு. அந்த தேட்டருக்குள்ள உள்ளே போகிறப்ப தள்ளு முள்ளு ஏற்படுது. மேலே த உள்ளே போயிடுறாரு. உள்ளே போய் படம் பார்த்துட்டு இருக்காரு. அந்த கூட்ட நெரிசலில் ஒரு அம்மாவும் ஒரு பையனும் வந்து க கையை பிடிச்சிட்டு வர்றப்ப அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அந்த பையன் மூளை சாவு அடைந்து ரொம்ப முக்கியமாக கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இப்போ அந்த பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான். இப்போ அந்த இடத்துல ஒரு தள்ளு முள்ளு ஒரு பெரிய பிரச்சனை ஆனவுடனே போலீஸ் தரப்புல இருந்து போய் படம் நீங்கள் உடனே கிளம்புங்க, இந்த மாதிரி கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லி படம் முடிச்சுட்டு தான் போனேன் போவேன் அப்படின்னு இவர் சொன்னதாகவும், இறந்துட்டா என்ன அதான் படம் சக்ஸஸ்ன்னு திருப்பி இவரே சொன்னதாகவும் சில போலீஸ் தரப்புல படம் இந்த மாதிரி தள்ளுமுள்ளாயிருச்சு, அதில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, நீங்கள் உடனே இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு.
என்ன தகவல் என்ன தகவல்
இல்லை நான் படம் பார்த்துட்டு தான் போவேன்னு படம் முடிகிற வரைக்கும் இருந்து கிளைமேக்ஸ் சொன்னார்னு அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு.
செத்தா சாப்பிட்டுங்கிற மாதிரி சொன்னார் இறந்து தகவல்.
அதற்கு பிறகு இவர் கூட்டத்தை விட்டு வெளியில போன பிறகு திருப்பியும் வண்டியில வந்து அந்த சன்ரூஃபுக்கு ஓப்பன் பண்ணிட்டு வண்டி மேலே ஏறி கையை காமிச்சிட்டே போயிருக்காரு. இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒருத்தர் இறந்ததுக்கு பிறகு இது போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அங்கே முதல்ல வர வேணாம்னோ, இந்த மாதிரியான ஒரு கூட்டம் கட்டுக்கடங்காம போயிடும். ரெண்டாவது வந்த பிறகு அவர் உடனே கிளம்ப சொன்னோம், அதுவும் முடியலன்ட்டாரு. இந்த மாதிரியான ஒரு உயிரிழப்புக்கு முழு காரணம் வந்து allu arjun தான் அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அவரை வந்து சிறையில் வச்சு ஒரே நாளில் காலையில் வச்சு ஈவினிங்கே அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டு அடுத்த நாள் காலையில் ரிலீஸ் ஆனார். இந்த பிரச்சனை அதோடு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு பார்த்தா நாளுக்கு நாள் வந்து என்ன பண்றாருன்னா அல்லு அர்ஜுனுக்கு திரைப்பட துறையில் சார்ந்த ஒரு கும்பல் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இது ரேவந்த் ரெட்டிக்கு அங்கே இருக்கக்கூடிய தெலுங்கானா அரசாங்கத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த அரசாங்கத்தை வந்து இவங்க வந்து பிளேம் பண்ற மாதிரி இருக்கு.
தெலுங்கானா கவர்மெண்ட் வெர்சஸ் அல்லு அர்ஜுனா தான், ஆந்திரா கவர்மெண்ட் வெர்சஸ் அல்லு அர்ஜுனா இல்லை.
அப்படித்தான் போகுது. ஆந்திராவுக்கு சம்மந்தமே இல்லையே.
ஆ
இப்போ என்ன ஆகுதுன்னா அப்படின்னா இந்த சிம்பத்தியை கிரியேட் பண்ணி ஆந்திர அரசியலுக்குள்ள அல்லு அர்ஜுனாவை கொண்டு வர்றதுக்கு ஒரு சக்தி வேலை செய்யுது. தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் கேஎஸ்ஆரும் congress கட்சியும் தான் சப பெரிய பலமான கட்சிகளாக இருக்கு. அப்போ இதை வந்து அநீதி இழைத்து விட்டார்கள் அல்லு அர்ஜுனாவுக்கு. அல்லு அர்ஜுனா வந்து வந்து ஒரு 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 என்ன சொல்றது, அவருக்கு வந்து காரணம் பண்றாங்க, அவருடைய வளர்ச்சி பிடிக்கல, அவர் அடுத்து எலெக்ஷன் தான் வரப்போறாரு, அல்லு அர்ஜுனா மீது திட்டமிட்டு பழி வாங்குறாங்க. இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் அப்ப தெலுங்கானா முதலமைச்சருக்கு நன்றின்னு சொல்லிட்டு அவர் பேரை மறந்துட்டாரு. அப்ப அவர் கூட்டத்தில் இருந்தவங்கலாம் சிரிச்சுட்டாங்க. இதை வந்து பழி வாங்குறதுக்காக தான் வந்து revanth reddy பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான revanth reddy வந்து இன்னொரு அல்லு அர்ஜுனா வந்து ஒரு அதிகார மையமா ஒரு அரசியல்வாதியை உருவாயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கிறாரு, அது திட்டமிட்டே பழி வாங்குறாங்கன்னு அந்த தரப்புல சொல்றாங்க. இவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு ஃபுட்டேஜா வெளியிடுறாங்க. முதல்ல வந்து அங்கே பெர்மிஷன் கொடுக்கல. ஆந்திரா ரசிகர்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும், இந்த கூட்டத்துக்கு வந்ததே முதல்ல தப்பு. ரெண்டாவது வந்ததும் இல்லாமல் இறந்ததுக்கு உடனே போக சொன்னோம், அதுக்கும் போக படம் முடிஞ்ச பிறகு தான் போயிருக்காங்க. ஒருத்தர் உயிர் போயிருக்கு, உயிர் போனதுக்கு பிறகும் நீங்க வந்து வண்டி மேலே ஏறிட்டு கையை காமிச்சிட்டு போயிருக்கீங்க, அப்போ தொடர்ந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்கன்னு இவர் அரசு தரப்புன்னு சொல்றாங்க. ஒரு அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு இப்போ நேற்று ஏதோ ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க போல. ஒரு அந்த பையன் வந்து மிகப்பெரிய ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாப்புல. இந்த பிரச்சனையில் மாறி மாறி போகிறோன்னே உஸ்மானியா யூனிவர்சிட்டியோடைய ஸ்டூடெண்ட் ஒரு அஞ்சாறு பேர் அல்லு அர்ஜுனா வீட்டை போய் முற்றுகையிட்டு கல்லை விட்டு எரிஞ்சு வீட்டில் இருக்க வெளியே கிடந்த பூச்சட்டியெல்லாம் உடைச்சி ஒரு பெரிய கலவரமாயிருக்கு. இன்னைக்கு திருப்பி பதினோரு மணிக்கு அவருக்கு சம்மன் அனுப்பு அனுப்பப்பட்டிருக்கு திருப்பி விசாரிக்கிறதுக்காக. மேபி அவரை கைது செய்யப்படுறது கூட திருப்பியும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆந்திராவில் வந்து இப்போ வேற மாதிரியான ஒரு அரசியலாக போயிட்டு இருக்கு. இது அல்லு அர்ஜுனாவுக்கு பின்னாடி ஒரு ஏதோ ஒரு அரசியல் சக்தி இந்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அங்கே ஒரு ஒரு ஆளுமையை அவர் உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இப்போ வர்றது. அதாவது ஒரு சாதாரண பிரச்சனையை ஒரு சிம்பத்தியாக கிரியேட் பண்ணி அரசியலுக்கு கொண்டு வந்து அல்லு அர்ஜுனா அரசியல் இறக்குறதுக்கு ஒரு சக்தி அங்கே வேலை செய்யுது. இது தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஆளுந்தரப்பு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களும் இப்போ ஆப்போசிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு சாதாரண ஒரு திரைப்பட நடிகர் ஒரு அரசாங்கம்ங்கிற விஷயங்களை தாண்டி இப்போ வந்து ஒரு அரசியல் உள்ள புகுந்து ஒரு அரசியல்வாதி ப்ளஸ் ஒரு நடிகருங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்போ கட்டமைச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது நாளுக்கு நாள் அவங்க வந்து பிரச்சனை பெருசாகிட்டு இருக்கு. ஆந்திரா டிஎஸ்பி ஒருத்தர் பேசியிருக்கிறார், அல்லு அர்ஜுனா வந்து என்ன சமூக அக்கறை பொறுப்பு இருக்கு, வந்து ஒரு ஒரு ரவுடியை வந்து ஹீரோவாக காட்டுறாரு, அதுவும் இல்லாமல் வந்து ஒரு தவறான தொழில் செய்கிறவங்களை வந்து ஒரு மாசா வந்து காட்டுறாங்க, செம்மர கடத்தல் செம்மர கடத்தல் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க.
ஆமா, சந்தன கடத்தல் தானே அங்க இது செம்மரா செம்மர கடத்தல்.
இவங்களாம் சமூக அக்கறை பொறுப்பு இருக்கா? தமிழ்நாட்டில் போய் பாருங்க, ரஞ்சித் மாதிரி இயக்குநர்கள் வந்து சமூக அக்கறை ஒடுக்குமுறைகளை பற்றிலாம் படம் எடுக்கிறாங்கன்னா அவர் ஓப்பனாகவே யூனிஃபார்மோட பேசுறாரு ஒரு மேடையில், அவர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. இப்போ நாளுக்கு நாள் இந்த சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவரை சஸ்பெண்ட் செஞ்சிருக்காங்களா?
எப்படி நீங்கள் வந்து இன்னொரு ஸ்டேட்ல இருக்கிறத வந்து நம்ம கம்பேர் பண்ணி பேசலாம் அப்படின்னு.
congress கவர்மெண்டே பண்ணியிருக்கா?
ஆமாம், congress கவர்மெண்ட்டே பண்ணியிருக்கு போல. அதனால வந்து அது வந்து யூனிஃபார்ம் பிரகாரம் நீங்கள் யூனிஃபார்ம் போட்டுட்டு அந்த மாதிரியான விஷயங்களை பேசக்கூடாது.
தெலுங்கானா டிஎஸ்பி அவர்.
தெலுங்கானா டிஎஸ்பி அப்போ மாறி மாறி அவரை சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை குற்றச்சாட்டுகள்ங்கிறது மாறி மாறி இப்போ ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருக்கு. இப்போ
ஒரு cinema ரசிகர் பிரச்சனை, தேட்டர் பிரச்சனை, நடிகர் பிரச்சனைங்கிறத தாண்டி இன்று அரசியல் பிரச்சனையா போயிருக்கு.
இல்ல இல்ல நீங்க ஆந்திரா தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் அரசியலை சினிமாவை நீங்க பிரிச்சே பார்க்க முடியாது. ரெண்டும் மிக்ஸ்டு தான்.
ஒரு ரெண்டு குடும்பம் தான் ரெண்டுலயும் இருக்கும்பாங்க.
ரெண்டு குடும்பம் தான். இப்ப அல்லு அர்ஜுனாவே சிரஞ்சீவி ஃபேமிலி தான்.
சிரஞ்சீவி ரிலேட்டிவ் தான்
ஆமா, நெரு நெருங்கின நெருங்கின ரிலேட்டிவ் தான். பவன் கல்யாணும் இவர் ரிலேஷன் தான். பட் அங்க அவங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கு. அவங்களுக்குள்ளேயே வந்து இவருடைய வளர்ச்சியை பிடிக்கல.
அல்லு அர்ஜுனா வளர்ச்சி.
அல்லு அர்ஜுனுடைய வளர்ச்சி அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிறவர்களுக்கே பிடிக்கல. ஏன்னா அல்லு அர்ஜுனா வந்து ஒரு அந்த ஃபேமிலியில இருந்தா கூட ஒரு சாதாரண ஒரு வசதி வாய்ப்புல உள்ள நபர் தான். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு ரெண்டாயிரம் கோடிங்கிற ஒரு கலெக்ஷன், ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு, ஒரு மாஸ் ஹீரோ உருவாயிட்டு இருக்காரு. மாஸ் ஹீரோ உருவானாலும் அடுத்து எங்க போவார் அவரு? நேரா அரசியலுக்கு தான் போவாரு. இப்போ அரசியலுக்கு வந்துட்டா நம்மளுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஆயிரும், நம்மளுக்கு நம்மள்ட்ட முன்னாடி ஒரு எதிரி ஆயிடுவாப்லங்கிறது அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களுடைய பகை இருக்கு இல்லையா, அந்த பகை, அரசியல்வாதிகளுக்குள்ள உள்ள பகை எல்லாம் சேர்ந்து அல்லு அர்ஜுனா வந்து மொத்தமாக போட்டு காலி பண்ணுது.
அப்போ சிரஞ்சீவியும் எதிராக தான் இருக்காரு அல்லு அர்ஜுனாக்கு.
ஆதரவா இருக்கிறாரு, ஆனா உள்ளுக்குள்ள எதிரா இருக்கிறாரு.
உள்ளுக்குள்ள என்ன இப்போ அவருக்கு தம்பி முறையா பையன் முறையா அவங்க?
அவங்களுக்குள்ள இப்ப என்னன்னா, அவங்க அக்கா, இவருடைய மனைவியினுடைய அக்கா பையன் நினைக்கிறேன், ஏதோ ரொம்ப நெருங்கின சொந்தம் தான் அவங்களுக்குள்ள.
ஓகே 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 ஆ ஆ
இது எல்லாமே என்ன அரசியல் cinema ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இப்போ அங்கே ஒரு ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் வழியா அல்லு அர்ஜுனாவை கொண்டு வந்து அரசியலில் நுழைச்சிருவாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு குரூப் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அல்லு அர்ஜுனாவை காங்கிரஸுக்கு எதிராக உருவாக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க. அதை revanth reddy சூப்பராக அதை ஹேண்டில் பண்றாரு. ஒவ்வொரு நாளும் அல்லு அர்ஜுனா மீது விழுகக்கூடிய அந்த சிம்பத்தி அப் ஒவ்வொன்றா உடைக்கிறார். சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடுறாரு, போலீஸ் தரப்புல பேசப்பட்ட விஷயத்தை வெளியிடுறாரு, சட்டசபையில பேசுறாரு. அதாவது ஒரு இமேஜை உருவாக்குறாங்க. அல்லு அர்ஜுனா பாவம் அப்புறாணி, அவரை வந்து ஒரு அரசியல் சக்தி வந்து பழி வாங்குது அப்படிங்கிற ஒரு இமேஜை உருவாக்கி அரசியல் கொண்டு வர்றதுக்கு ஒரு ஒரு குரூப் வேலை செய்யுது. ஆனால் அதை கரெக்டாக ஸ்மெல் பண்ணி revanth reddy வந்து ஒவ்வொன்றா காலி பண்ணிட்டே இருக்கிறார். நீங்கள் வந்து அவருடைய இமேஜை காலி பண்ணிட்டே இருக்காரு. கடைசியில் உச்சபட்சமாக மாணவர்கள் போராட்டம் வரைக்கும் அல்லு அர்ஜுனா மீது போயிடுச்சு.
ம் அல்லு அர்ஜுனுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம்.
அப்படிங்கும்போது அப்படியே மாறுது. ஒரு வாரத்துக்குள்ள அப்படியே மாறுது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அல்லு அர்ஜுனாவுக்கு பயங்கரமான மாசு, ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் நிற்கிறோம் அப்படி இப்படின்னு மிகப்பெரிய ஸ்டாண்ட் வித் அல்லு அர்ஜுனாங்கிற ரேஞ்சுக்கு போச்சு. அந்த ஒரு வாரத்துக்குள்ள இதை மோப்பம் முடிச்ச என்ன பண்றாரு நம்ம revanth reddy, இதை வந்து வேற ஒரு ஒரு அசைன்மெண்ட்ல வேலை செய்யறாங்க, இந்த சிம்பத்தியை பயன்படுத்தி அரசியல் கொண்டு வர போறாங்க அப்படின்னு இவர் தெரிஞ்சு என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு ஃபுட்டேஜா இறக்குறாரு. தேட்டரில் நடந்த ஃபுட்டேஜ், தேட்டரில் இவர்கிட்ட பேசினது, தேட்டரில் ஒரு வெளியில வண்டியில் வண்டிக்கு மேல ஒரு ரசிகர் இறந்து போயிருக்கிறாரு. ஆனா நீங்க ஒரு வண்டி மேல ஏறுன்னு கையை காமிச்சு வந்துருக்கீங்க, உள்ள இறந்து போயிட்டாரு. தேட்டர்ல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, வண்டியில ஏறி நின்று கை காமிச்சிட்டு போறாரு. உன்னுடைய ரசிகர் இறந்துருக்காரு. அது அந்த இமேஜ், அந்த ஒரு ஃபுட்டேஜ் தான் என்ன ஆச்சுன்னா ஒட்டு மொத்தமா ஆந்திரா இண்டஸ்ட்ரியே வந்து அப்படி தலையில மாறிடுச்சு. அது வரைக்கும் அல்லு அர்ஜுனா மீது இருந்த ஒரு சிம்பத்தி இமேஜ் எல்லாம் வந்து இந்த ஃபுட்டேஜை வெளியே விட்டோன்னே
ரசிகர்களுடைய அந்த வெறித்தனத்தை தனக்கு சாதகமாகவும் இதாகவும் பயன்படுத்துறான் பயன்படுத்துறான் அப்படிங்கிற
பயன்படுத்துறான் பயன்படுத்த ஒரு ஒரு உயிர் போயிருக்கு, அதை கூட மாசா காமிக்க விரும்புறாருங்கிற ஒரு பிரஸ் மீட் வச்சு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்றாங்க.
அதை கூட தன்னுடைய மாசா காமிச்சிக்க விரும்புறான்.
அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்த பிறகு இப்படி இருந்த அல்லு அர்ஜுனாவுடைய இமேஜ் தலைகீழா மாறிடுச்சு. மக்கள் போராட்டம் நோக்கி போய்கிட்டு இருக்கு இப்ப. அப்ப இதுக்கு பின்னாடி அரசியல், cinema எல்லாம் கலந்த ஒரு பிரச்சனை. நாளுக்கு நாள் இந்த இஷ்யூ வந்து ஆந்திராவில் ஒரு பெரிய புயலை கிளப்பிக்கிட்டே இருக்கு.
இல்லை, இப்போ அந்த அங்கே ஆந்திரா cinema இருக்குல்ல, இப்போ ஆந்திரா தெலுங்கானாவினுடைய இன்னொரு பக்கம் ஒன்று இருக்கு. வீரியமான நக்சல் போராட்டம் நடைபெற்ற மாநிலம் பகுதி தெலுங்கு பேசுகிற மக்கள்கிட்ட தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேயே அந்த இது உண்டு. அப்புறம் ஒரே மொழி பேசுகிற மாநிலமாக இருந்தாலும் எங்களுடைய பேச்சு ஸ்லாங்கை நீங்கள் ஒரு மாதிரி இழிவாக பார்க்குறீங்கன்னு சொல்லி ஆந்திராவிலிருந்து தெலுங்கு தெலுங்கானா வேற, இது இது இன்னும் உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய பகுதி, உங்கள் திரைப்படங்களெல்லாம் எங்களை நீங்கள் இழிவாக தான் காமிக்கிறீங்க. ஒரு இப்போ சென்னை ஸ்லாங்கை வந்து கிண்டல் பண்ணி பேசுகிற மாதிரி வில்லன்களாக காமிக்கிற மாதிரி அப்படி ஒரு அரசியல் அங்கே இருந்தது. ஒடுக்கப்பட்டவங்களை இது பண்ணுறீங்க, ஒரு மிகப்பெரிய சிவப்பு சிந்தனை, வசந்தத்தின் இடி முழக்கம் மாதிரியான சிவப்பு சிந்தனை உள்ள பூமி. ஆனால் இதையெல்லாம் தாண்டி சினிமாவாக பார்த்தீங்கன்னா ஆந்திரா பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ரொம்ப ஒரு மோசமான cinema வெறி, ரசிகர் மனநிலை, தனி மனித தூதி இருக்கிற ஒரு ஸ்டேட்டாக இருக்கு. அப்போ அந்த அரசியல் தாக்கம் அங்கே இடதுசாரி தாக்கம் அங்கே உண்மையே வரல.
பெருசா இல்லையே. இல்லைன்னா என்டிஆர்லாம் எப்படி முதலமைச்சர் ஆயிருப்பாரு?
ஆ அவரை கிருஷ்ணர்னு நம்பி ஓட்டு போட்டான்.
ஓட்டு போட்டுருவாங்க.
கிருஷ்ணர், கிருஷ்ண பகவான் அவர்.
தேவடா தான் அவரு, தேவடா கடவுள் தான் அவரு.
தேவுடா தேவுடா. ஆ வீட்டில் கிருஷ்ணர் படத்துக்கு மேலே இவர் படத்தை வச்சு கூட கும்பிடுவான்.
அவரே கடவுள். ஜூனியர் என்டிஆர் வரைக்கும் தொடருது இன்னைக்கு. ஜூனியர் அவருடைய அவதாரம்ன்றாங்க அவங்க. என்டிஆர் வந்து ஜூனியர் என்டிஆர் உடைய அவதாரம் அப்படிங்கன்னா அவங்க வந்து ஒன்றும் கடவுளாக தான், கிருஷ்ணராக தான் பார்க்குறாங்க, கடவுளின் அவதாரமாக தான் பார்க்குறாங்க. cinema ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை காட்டிலும் ஆந்திரா ரசிகர்கள் கொஞ்சம் ரொம்ப உக்கிரமா இருப்பாங்க. முந்தியெல்லாம் என்னன்னா இந்த பெருசாக சேட்டலைட் சேனல் அது இது வராத காலகட்டங்களில் இந்த ரெட் ஹில்ஸில் வந்து ஈவினிங் வந்து ஒரு cinema news பேப்பர் வரும் ஆந்திராவில்.
நெற் நெற்குன்றத்தில்.
ஆமாம்.
ஆ
அப்போ இந்த cinema ரசிகர்கள் ஒரு குரூப் இருக்கும் வடபழனி ஏரியாவில். இங்கேருந்து ரெட் ஹில்ஸில் போய் அந்த புக்கை வாங்கிட்டு வந்து படிப்பாங்க.
இங்கே கிடைக்காது அது.
இங்கே கிடைக்காது, அந்த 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 பார்டரில் மட்டும் கிடைக்கும்.
இங்கேருந்து நெற்குன்றனா இங்கே உங்களுக்கு மதுரை வாயிலெலாம் தாண்டிலாம் ஏப்பா மதுரை வாயில மா மாநகரம்லாம் தாண்டி அந்த பக்கம் போனோம், அவ்வளோ தூரம் புழல் தாண்டி.
மதுரை வாயில தாண்டி அந்த பா அந்த பார்டர்ல புழல் தாண்டி போகணும், புழல்லாம் தாண்டி உள்ள போகணும்.
ஆ
அங்க போய் இந்த cinema பத்திரிகையை வாங்கிட்டு வந்து அங்கங்க உட்காந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சினிமாவை வந்து ரொம்ப ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கக்கூடிய நபர்கள். அது அரசியலுக்குள்ளேயே அப்படி வருது. பார்த்தீங்கன்னா என்டிஆர்ல இருந்து சிரஞ்சீவில இருந்து பவன் கல்யாண்ல இருந்து இப்போ இப்போ நம்ம இப்போ சந்திரபாபு நாயுடு எடுத்துட்டாலே அவருடைய அவர் நேரடியாக சினிமாவில் இருந்தால் கூட ஃபேமிலியா ம மகளை திருமணம் பண்ணவர் தான்.
என்டிஆர் ஃபேமிலி தானே.
அப்படிங்கும்போது சினிமாவே சுற்றி சுற்றி தான் அங்கே அரசியல்.
சிரஞ்சீவி ஃபேமிலி வேற, இவர் என்டிஆர் ஃபேமிலி. ரெண்டு ஃபேமிலியும் வேற வேற ஃபேமிலி.
வேற வேற ஃபேமிலி தான், ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்கு ரிலேஷன்.
இந்த ரெண்டு ஃபேமிலி தான் நான் இது பண்ணுது.
ஆமா,
மகேஷ் பாபுவும் ஏதோ பொலிட்டிக்கல் ஃபேமிலி தானே.
எல்லாமே congress கட்சியில் அவங்க அப்பா கிருஷ்ணா இருந்தவர் தான்.
ஆமாம், மகேஷ் பாபு இப்போ ஒரு அல்லு அர்ஜுனா, பவன் கல்யாண் சிரஞ்சீவி, ராம் சரண் சிரஞ்சீவி பையனா?
எல்லாமே நீங்க ஆமா, எல்லாருமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு அரசியல் தொடர்பு இல்லாம இருக்காது.
ஆமா பண்ண.
இப்ப திடீர்னு ஒருத்தர் ஒரு ஒரு பூம் ஒன்று உருவாகி வந்திருக்கு, ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதை சிம்பத்தியை மாத்தி அரசியல் நுழைய போறாருங்கிறது தெரிஞ்சுதான் இப்ப மாறி மாறியா வரக்கூடிய பிரச்சனை.
ம் இப்போ பிஜேபி எப்படியாவது, ஏன்னா அங்கே கா தெலுங்கானால கால் பதிக்க அது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த பார்க்குது.
கண்டிப்பா பயன்படுத்துவாங்கல்ல. எந்த எந்த சந்தர்ப்பத்தையும் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சி அரசியல் கட்சிகள் பிஜேபி பாடம் கற்றுக்கணும்.
ஒரு ஒரு சின்ன இடைவெளி கிடைச்சா கூட நுழையணும்.
கண்டிப்பா ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட அதுல உள்ள புகுந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாரியா ஓட்டி போறாங்க.
சைக்கிள்ல லாரியே ஓட்டிடுவாங்க.
உதாரணத்துக்கு ஒடிசாவில் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா வந்து அசைக்க முடியாத சக்தியா இருக்கார் நவீன் பட்நாயக். என்ன நடந்துச்சு? பூரி ஜெகநாதன் கோயிலை திறக்கல, கோர்ட்ல கேஸ் இருக்கு, சாவி எங்க இருக்குங்கிற ஒரே ஒரு சம்பவம் தான் ஆட்சி மாற்றத்திற்கு மிகப்பெரிய ஒரு வழி வந்துச்சு. அது தமிழ்நாட்டை சேர்ந்த பாண்டியன் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, அவர் தமிழ்நாட்டில் இருக்கு போய் பூரி ஜெகநாதனுடைய கோயில் சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்ற ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டாங்க. அப்ப எந்தெந்த கேப் இருக்கோ, இப்ப இப்ப தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் கேஎஸ்ஆரும் revanth reddy தான், congress அண்ட் ராஷ்டிரிய சமிதி தான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் அங்கே பெரிய போட்டியா இருக்கு. இதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அல்லு அர்ஜுனாவுக்கு பேக்ரவுண்டை நம்ம இருந்து அல்லு அர்ஜுனா உள்ள கொண்டு வந்து அதை ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு ஆந்திரா சேனலை பார்த்தீங்கன்னா ஆந்திரா தெலுங்கானாவில் வேற எதுவுமே நடக்காத மாதிரி இது மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. டிபேட் முதற்கொண்டு எல்லா சேட்டலைட் ஆந்திரா சேனல்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் கவர் பண்ணியிருக்காங்க. அப்ப இதை வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு ஒரு விஷயத்த கையில் எடுத்து, யானை செத்து போனால் அது ஒரு அது ஒரு பெரிய இஷ்யூவாக கொண்டு வருவாங்க, நாய்க்குட்டி செத்து போச்சுன்னு அதை ஒரு பெரிய இஷ்யூ கொண்டு வருவாங்க. ஆனால் மனுஷன் செத்து போனால் கேட்க மாட்டாங்க, அது வேற விஷயம். அப்போ எந்தெந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அவங்க வந்து கரெக்டாக உள்ள புகறணுமோ அப்ப இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் பயன்படுத்தி உள்ள பூத்துருக்குறாங்க அப்படிங்கிறதான் வரக்கூடிய தகவலாக இருக்கு. இது அரசியல் மீ சேர்ந்த உள்ள அந்த விஷயம்தான். ஆனால் இது revanth reddy ரொம்ப சிறப்பாக கையாளுறாரு
பிஜேபியோட பிளானை புரிந்து அடிக்கிறாரு.
கரெக்டா. ஏன்னா அவர் வந்து அடிமட்டத்தில் இந்த அரசியல் வந்தவர். அதாவது எந்த பின்புலமும் இல்லாம revanth reddy சாதாரண தனி மனிதனாக ஒரு மாணவர் அமைப்பிலிருந்து போராடி சட்டமன்ற உறுப்பினராகி இவர்கிட்ட தான் முதல்ல அரசியல் கத்துக்கிறார். சந்திரபாபு நாயுடு தான். சந்திரபாபு நாயுடு அரசியல் கத்துக்கிட்டு அதுக்கு பிறகு congress உக்கு வந்து இன்னைக்கு முதலமைச்சர் இருக்கார். அது தனிப்பட்ட செல்வாக்குல அடிமட்டத்திலிருந்து அரசியல்ல ஒருத்தர் மேல வந்திருக்காருன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு. அரசியல்ல ஒருத்தர் உள்ள வரணும்னா எவ்வளவு பெரிய அந்த வேலையை அவர் தெரிஞ்சிச்சு. இப்ப அல்லு அர்ஜுனை வச்சு இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ண போறாங்க அப்படின்றத கரெக்டாக கண்டுபிடிச்சு அந்த வேலையை இப்போ உடச்சி செஞ்சுட்டு இருக்காரு. ஆந்திரா தெலுங்கானா அரசியல்ல இதுதான் ஒரு பெரிய பரபரப்பான செய்தியா போயிட்டு
ஒரு cinema ங்கிறது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்கள சிந்திக்க விடாமல் பண்ணுது. ஒரு ஒரு மக்களுக்காக போராடினவனுக்காக இவ்வளோ கூட்டம் கூடுமான்னு தெரியாது. ஆனால் pushpa வில் நல்லா டான்ஸ் ஆடின ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. என்ன கேட்டால் அவரை விட நல்லா ஆடினது அந்த அந்த ஒரு பாட்டுக்கான ஸ்ரீலேகா, அவங்க நல்லா டான்ஸ் ஆடுறாங்க. அப்படி பார்த்தா அவங்களுக்கு தான் அரசியலுக்கு வரக்கூடிய அதிக தகுதி உண்டு. ஏன்னா டான்ஸ் ஆடினா தானே நீ அரசியல் கூப்பிட்ற, டான்ஸ் ஆடி ஃபைட் பண்ணா.
இருக்கு. <laughs>
அப்போ அந்த லேடி கூட தகுதி இருக்கு. பார்ப்போம், எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. அந்த டிஎஸ்பி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் முற்போக்கா படம் வருது, நீங்கள் ஏன் எடுக்கிறது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படுத்துதான்னு பார்ப்போம். நம்ம தமிழ்நாடு பக்கத்தில் இருக்க ஒரு மாநிலத்தில் நடைபெறுகின்ற ஒரு அரசியல் இது என்னென்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதுங்கிறத ரொம்ப விரிவாகவே பதிவு செஞ்சீங்க. நன்றி.